உயிர் தமிழுக்கு பத்திரிகை பத்திரிகையாளருடைய ஃபர்ஸ்ட் ஷோ வந்து இப்போ பார்த்துட்டு எல்லாம் நிற்கும் இப்போ இதில் நான் நடிச்சிருக்கோம் நம்ம அண்ணன் தயாரித்து இயக்கியிருக்காங்க அதம் போன இப்போ இப்போ நாங்கள் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்களாம் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்றத எதிர்பார்த்து காத்திருக்கோம் நிறைய பத்திரிக்கையாளர் நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாருமே வந்து இங்கே ரெண்டு பேருக்கும் இப்போ சார் வந்துக்கிட்டு இருக்காங்க அமித் சார் வந்துட்டு இருக்காங்க ஹீரோயின் வந்துட்டு இருக்காங்க இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் முதல்ல இப்போ இன்னொரு பேட்டி முடித்து இங்கே வந்தோம் நாங்கள் முதல்ல இருந்தோன்னா எங்கள் எல் எங்கள் ரெண்டு பேருக்கும் எவ்வளவு வாழ்த்த முடியுமோ வாழ்த்திய தொலைக்காட்சி கூட எங்கள் நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி படம் சூப்பராக இருக்குது ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்ற வார்த்தைகள் தான் இதுவரைக்கும் கேட்கும்போது உண்மையிலே பாபா அவர்கள் ஜெயிச்சுட்டாங்க அப்படின்ற அந்த ஃபீல் தான் எங்களுக்கு இருக்குது இதே போல் உங்களைப் போலவே நாளைக்கு வந்து மக்களும் தேட்டரில் நம்ம படத்தை பார்த்து உயிர் தமிழுக்கு ஒரு நல்ல படம் பார்க்கலாம் நல்லாயிருக்கு சூப்பராக இருக்குது சிரிச்சுட்டு வரலாம் அப்படின்ற அந்த பேரை மக்களும் கண்டிப்பாக சொல்வாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் இதை வந்து பாராட்டிய அத்தனை அன்பு ஊடக நண்பர்கள் பத்திரிக்கையாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான நன்றி நீங்கள் இன்னும் இந்த உயிர் தமிழுக்கு படத்தை இன்னைக்கு நீங்கள் உட்காந்து உங்கள் கையில் தான் இருக்குது ஆமாம் குழந்தை பிறந்து விட்டது இதை நீங்கள் பிடிச்சி கூட்டிட்டு போய் பேர் வச்சு அதை அப்படியே வளர்த்து விட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நம்ம குடும்ப உறுப்பினரா கண்டிப்பாக செய்வீங்க அப்படின்றத நம்புகிறோம் இப்போ நம்ம ஆதம்பாபா அவர்கள் அவர்களுடைய தரப்பில் ஒரு சில வார்த்தைகள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம் இந்த உயிர் தமிழுக்கு திரைப்படத்தோட பத்திரிகையாளர் காட்சி முடிஞ்சிருக்கு நீங்கள் எல்லாரும் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் படம் முடிஞ்சோடனே எனக்கு வாழ்த்து சொன்ன நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான் நாளை இந்த படம் ரிலீஸ் ஆகுது இந்த படத்துடைய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்ததிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் எல்லோரும் என்னோடய படத்துக்கும் எனக்கும் கொடுத்த சப்போர்ட் வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு சப்போர்ட்டு இந்த படத்துடைய வியாபாரம் மற்ற விஷயம் எல்லாத்தையுமே இருந்து பின்னாடி என்னெல்லாம் இடைஞ்சல் பண்ணாங்கன்னு நான் ஏற்கனவே நான் எந்த இடம் நான் சொல்லியிருக்கிறேன் நான் அதனால் இறங்கி இன்னும் போஸ்டரு ஓடிங்ஸு டிவின்னு நிறைய விளம்பரம் என்னால் பண்ண முடியல ஏன்னா அந்த படம் வியாபாரம் ஆகலை நான் நேரடியாக மக்களை நம்பி இந்த படத்தை நான் திரைக்கு கொண்டு வந்திருக்கிறேன் பத்திரிக்கையாளர்கள் நீங்கள் தான் இந்த படத்தை மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அந்த காலத்தில் சினிமா வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட் அடிப்பாங்க பேப்பரில் ஒரு விளம்பரம் வரும் அதை பார்த்துட்டு தான் மக்கள் திரையரங்குகளுக்கு வந்தாங்க ஆனால் இன்றைக்கி காலம் மாதிரி பல வடிவங்களில் விளம்பர யுக்திகள் வந்து வந்திருக்கு ஆனால் நான் இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்கிறேன் அப்படின்னா அந்த காலம் போலவே உங்கள் மூலமாக நேரடியாக பத்திரிக்கை வாயிலாக போய் மக்களை சந்திக்கிற வாய்ப்பு மட்டும்தான் எனக்கு கிடச்சிருக்கு நீங்கள் இதுவரைக்கும் செஞ்ச சப்போர்ட்டு எனக்கு எப்படி இரு இருந்துச்சோ அதே மாதிரி இந்த காட்சியை நீங்கள் பார்த்ததுக்கு பிறகு இந்த படம் இன்னும் முழுமையாக மக்கள் மத்தியில் போய் சேர்றதுக்கு எனக்கு நீங்கள் உதவி செய்யணும் நாளை படம் ரிலீஸ் ஆன பிறகு மக்களுடைய வரவேற்பு நேரில் பார்த்ததுக்கு பிறகு இப்போ நீங்கள் சொன்னதே மிகப்பெரிய வரவேற்பு தான் நீங்களும் படம் பார்க்கும்போது பத்திரிக்கையாளர் அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்து ஒரு ரசிகராக தான் நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க நம்ம நண்பர்கள் வந்து என்கிட்ட பேசும்போது அவங்க எந்தளவுக்கு படத்தை என்ஜாய் பண்ணாங்கன்றதை என்னால் உணர முடிஞ்சது இதே மக்களும் நாளைக்கு இந்த தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா நான் இந்த இடத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு நான் நகன்ருவேன் நல்ல பல திரைப்படங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதன் மூலமாக உருவாகும் இந்த நேர்காணல் மூலமாக நான் உங்கள்கிட்டயும் தமிழக மக்கள் அனைவருக்கிட்டையும் உலகத் தமிழர் அனைவர்கள்ட்டையும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் நாளைக்கு தேட்டருக்கு வாங்க படம் பாருங்கள் படம் உங்களை எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணாது ஒரு ரெண்டு மணி நேரம் ஜாலியாக பார்க்குற படம் தான் இது பாருங்கள் உங்களுடைய கருத்துக்களை சோசியல் மீடியாவில் சமூக வலைத்தளங்களில் தெரிவிங்க மீண்டும் உங்களை இன்னொரு அருமையான தருணத்தில் நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் காமெடி சொல்லுங்கள் நிறையவே அரசியல் பேசியிருக்கீங்க இல்லை இது வந்து உங்களோட அரசியல் புரிதலை வந்து சொல்றீங்களா இல்லை கோவத்தோட வெளிப்பாடா இல்லை கோபம் இல்லை அரசியல் நேரத்தை சுற்றி தப்பு தான் நிறைய நடக்குது இப்போ ஒரு மிகப்பெரிய பாராளுமன்ற தேர்தல் நம்ம சந்திச்சுட்டு வந்திருக்கோம் எத்தனை ஆயிரம் கோடிகள் பிடிச்சாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்க தேர்தல் நேரத்தில் மட்டும் அது இந்த பணம்லாம் யாருக்காக கொண்டு போகப்பட்டுச்சு இந்த பணம்லாம் யாரோட பணம் அந்த பணத்துக்கு ரெஸ்பான்ஸ் எடுத்து எத்தனை பேர் வந்து திருப்பி வாங்கினாங்க அப்போது ஒரு தேர்தலில் ஒரு பதினஞ்சு நாளில் பறக்கும் படம் வந்து ஆயிரம் கோடிகளை பிடிக்க முடியுதுன்னா அப்போ நடந்து முடிஞ்ச தேர்தல் நான் நியாயமானதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லை அந்த கோபம் எனக்கு இருக்குது ஒரு கலைஞனாக நம்ம எந்த திரைப்படம் எடுத்தாலுமே அதில் மக்கள் பிரச்சனையை நம்ம பேசணும் இன்னைக்கு ஐநூறு நேரத்துக்கு ஐநூறுரூவா கொடுத்தாங்க இன்றைக்கி ஆயிரரூவா கொடுத்தாங்க நாளைக்கு ரெண்டாயிரரூவா கொடுத்தாங்க அப்புறம் ஐயாயிரூவா கொடுத்தாங்கன்னா அப்புறம் நம்ம என்ன பொம்மைகளா நம்ம எல்லாருமே இது என்ன கேம் அது காசு இருக்கிறவங்க மக்களை விலைக்கு வாங்க முடியுமா அப்படி வாங்கினா அது அரசியலாக இருக்க முடியுமா இது என்னுடைய கோபம் அது இந்த படத்துல என்னன்னா முதல் படமா இருக்கு ஒரு ஜாலியா ஒரு காதலோட ஒரு அரசியல் சும்மா அங்கங்க போற வழியில பேசியிருக்கோம் ஒருவேளை அந்த படத்துக்கு மக்கள் நீங்க கொடுத்த மாதிரி ஒரு ஆதரவை மக்களும் கொடுத்தாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான அரசியல் படமே எடுக்கிற எண்ணம் எனக்கு இருக்கு அதுக்கு காலம் தான் பதில் வந்து எல்லா முக்கியமானது கிடையாது

ஒரு ஆன்மீக அரசியல் வந்து அரசியல் அது வந்து அவங்களோட அரசியலுக்கு எப்படி அது சேராது ஆன்மீக அரசியல் பில் இல்ல சரி என்னன்னா அண்ணா இடத்துல சொல்லுவாங்க அந்த நடிகர்கள் பேசினா அப்படி உட்காருறது எல்லாம் அது லூசு போய் மாசாயிருவானுன்னுட்டு உண்மைதானே உண்மைதானே நம்ம அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி ஆகணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி ஆகணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க புரட்சி தலைவர் என்னவா இருந்தார் காலையில ஷூட்டிங் போவார் மத்தியானம் மீட்டிங் போவார் அவருக்கு தொண்டில இருக்கிற ஒரு ஒன்றிய செயலாளரையும் தெரியும் சென்னையில் இருக்கிற ஒரு நகர செயலாளரையும் தெரியும் ஒரு வார்டு மெம்பரையும் அவருக்கு தெரியும் அவர் ஒரு கட்சியில் பயணிக்கிறார் சினிமா ஒரு குதிரையாகவும் அரசியல் ஒரு குதிரையாகவும் பயணிக்கிறார் ஒரு கட்டத்தில் அரசியலுக்கு வரும்போது அவருக்கு முழுமையா எல்லாமே தெரியும் நீங்க சினிமாவில் நடிக்கிற நிப்பாட்டிட்டு நாளைக்கே நான் வந்து அரசியலுக்கு வரேங்கிறது இருக்குல்ல அது ஏற்புடையது இல்லை அவர் எம்ஜிஆர் ஆவும் ஆக முடியாது அது அவர் ஒருத்தர் தான் தீர்க்கமா வைக்க முடியல கடந்த கால அனுபவம் தான் ஒரு படம் எடுத்தேன் நான் உங்க எல்லாருக்கும் தெரியும் நம்ம அண்ணன் மாறன் படம் அந்த படத்தை திரையுறதுக்கே தகுதி இல்லாத படம்னு தள்ளிவிட்டாங்க ரிவைசிங் கமிட்டி போனேன் பாம்பே போனேன் ட்ரிபியூனல் அந்த நேரம் கழிச்சிருந்தாங்க அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போனேன் அவ்வளவு செலவு பண்ணி கடைசியில் அந்த படத்தை கொண்டு வந்து நான் திரையி கொண்டு வந்தேன் அந்த அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா ஒரு சின்ன பட்ஜெட் படம் அதுவே அந்த பாடுபடுத்தினாங்க இப்போ இந்த படத்துலேயும் நிறையா கற்றுக் கொடுத்தாங்க நீங்கள் பார்த்த படம் இருக்குல்ல இது இல்லாமல் இன்னும் சில விஷயங்களாக இருந்தது அதெல்லாம் அந்த கட்டுக்கு பிறகுதான் அந்த படம் வந்திருக்கு இப்படி இருக்கும்போது கேரளாவில் மாதிரி நம்மளால் சுதந்திரமாக இங்கே சினிமா எடுக்க முடியல கேரளாலாம் ஒரு அரசியல் படம் எடுத்தாங்கன்னா இது இந்த கட்சின்னு சொல்லுவாங்க அந்த கொடியே காட்டுவாங்க இங்கே அது முடியுமா இங்கே முடியாது வடநாட்டில் பாருங்கள் இந்தியில் எடுக்கிற படங்களில் பூரா ஒரு கட்சியை சொன்னால் அந்த கட்சியே சொல்லுவாங்க எதையுமே சொல்லக்கூடாது அப்படின்றாங்க இங்கே ஒன்றிய அரசு மாநில அரசுன்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க சென்சார் போர்டு படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எம்ஜிஆர் பாண்டியன் ஹீரோவுடைய கேரக்டர் எம்ஜிஆர் அப்படிங்கிறத நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம செவத்தில் போஸ்டரில் அதில் இதிலெல்லாம் எப்படி பார்த்துருக்கோம்னா எம்ஜிஆர்னு பேர் மூணு கலரில் தான் இருக்கும் அப்போ எம்ஜிஆர் பாண்டியன் அந்த மூணு கலரை போட்டதுக்கு அந்த கலரை போல ரிமூவ் பண்ணுன்னு சொன்னாங்க சென்சார் போர்டில் அப்போ ரிமூவ் பண்ணோம்னா ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது இடம் அவ்வளோத்தையும் ரிமூவ் பண்ணி தான் நீ படம் ரிலீஸ்க்கு வருது அப்போ திமுக ஆட்சியர் இருந்தாலும் தைரியமா வெளியிடுறீங்களா அப்படின்னா எம்ஜிஆர் பாண்டியன்

இப்போ ரசிகர் சரி அவர் எம்ஜிஆர் காலம் ஆயிருச்சு எம்ஜிஆர் கட்சி தான் இருக்கு எம்ஜிஆர் இல்ல கட்சியை சொல்லு எம்ஜிஆர் ரசிகர்

அப்படிலாம் காமிச்சி அப்டிலா ஒண்ணும் காமிக்கல அண்ணே உங்களுடைய வயசு உங்களுடைய அனுபவம் பெருசு네 எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு நீங்க கத்து கொடுக்கணும் நிறைய விஷயத்தை அவன் சொல்றேன் எம்ஜிஆர் ரசကြီး ஏrt வந்து கட்சி இல்லனே கட்சி मारலனே நீ என்னனே படம் பாத்தீங்க இன்னொரு தடவை அண்ணனுக்கு போறனே அண்ணனுக்கு இன்னொரு தடவை படம் போறே ஏகல கொட்டிட்டிருக்காக அது ஏர்க்கனே கட்சiele இல்லனே அவ எம்ஜிஆர் பேர்ல ஒரு கேபிள் டிவி நடத்துறவங்க ஹீரோ அவ்ளோதான் எம்ஜிஆர் ரசிகன் எம்ஜிஆர் ரசிகன் ஐயா பாருங்க இப்ப நம்ம முதல்வர் ஐயா ஸ்டாலின் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அவர் ஏடிஎம் கேள்வி ஏதாவது திமுக உடைய முதல்வர் வந்து எம்ஜிஆர் ரசிகர் எம்ஜிஆர் ரசிகர் அப்ப ஏடிஎம் கேள்வி தான் இருக்கணும் நீங்க அண்ணன் சொல்ற மாதிரி நான் சொல்றது உங்களுக்கு எல்லாம் புரியுதா இல்லையா

நாலரை நிமிஷம் ஒருத்தர் அந்த பாட்டை வந்து எந்த நோட்ஸ் இல்லாமல் பாடுறாரு ஒரு ரசிகர் பாடி எனக்கு அனுப்பிச்சிருக்காரு சார் ரொம்ப நாளாச்சு சார் அப்படின்ட்டு கீழே விழுந்துற கூடாது பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஹீரோ அப்படி கால் போல கால் போட்டிருக்காரு அதுக்காக மட்டும்தான் அப்படின்னா என் சார் போர்டு என்னன்னா ஒரு படத்துல அலோவ் பண்ணுவாங்க இன்னொரு படத்துல அலோவ் பண்ண மாட்டாங்க கேட்டா அந்த படம் இந்த படம் சொல்லுவாங்க சமீபத்துல ஒரு படம் வந்து தியேட்டராக ஓடிக்கிட்டு இருக்கும்

இந்த இந்த கதை ஒரு காதல் கதையில இந்த தேர்தல் ஒரு பேக் டிராப் அமைஞ்சிருந்தது தேர்தல் படம் எடுத்திருந்தோம் வச்சுக்கோங்க விரிச்சு மேய்ஞ்சிருப்போம் நல்ல கேள்வி நீங்க கேட்டது சீரியஸா இது எப்படி தடுக்கிறதுன்னு ஒரு படம் எடுத்தோம் வச்சுக்கோங்களேன் வெளா நம்ம சொல்லலாம் இருக்கலாம் இந்த படம் வெற்றி அடைஞ்சா நான் எப்பவுமே சொல்றேன் என்ன படம் பண்ணாலும் அது மக்களுக்கான படமா தான் இருக்கும் ஏதோ ஒரு வழி ஸோ வெறுமன வந்து ஆடி பாடி கூத்தி கொண்டாடுறதுக்கு நான் அந்த சினிமாவுக்கு நான் வரலை நான் அப்படி படம் நான் எடுக்கவும் மாட்டேன் நல்லா இருந்தது நல்லா இருந்தது அவருடைய நிறைய ஆலோசனைகள் இருந்தது நமக்கு எந்த ஈகோவும் இல்லை ஏன்னா நல்லா நிறைய ஆலோசனைகள் இருந்தது இதெல்லாம் கேட்டு தான் எடுத்துருக்குறோம் படத்தோட கிரெடிட்ல சீமானவர்களுக்கு நன்றி சொல்லி ஆமா ஒரு படத்துக்கு கிரெடிட் அப்படின்னா வந்து படத்தினுடைய வெளியிடறதுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருக்கலாம் இல்ல நடிகர்களுக்கு இல்ல முக்கிய ஒரு பங்காட்டிகளுக்கு நன்றி சொல்லுவாங்க பல இடங்கள்ல இந்த படத்துல வசனத்துக்கு உதவி பண்ணிருக்காரு அதான் இந்த படத்துல பேசப்பட்ட வசனங்கள்ல அவர் அவருடைய வசனம் நிறைய அதெல்லாம் ஒரு காரணம் இல்ல அண்ணன் எனக்கு பிடிக்கும் நம்ம அண்ணே அதுக்கு மேல என்ன காரணம் இருக்கு சார் இப்ப சென்சார் போர்டில் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வருது இந்த தமிழ் சினிமாவில் இப்போ நீங்கள் நிறைய படத்தில் வந்து இயக்குநர்கள் சந்திக்கிற பிரச்சனை அதுதான் இருக்குது அமீர் வந்து இயக்குநர் தலைவராக இருந்துருக்கிறாரு இதுக்கான விஷயத்த வந்து எதிர்கால இயக்குநர்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமா இல்ல இங்க திரைத்துறையில வந்து அவங்க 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 உங்களை காப்பாத்திக்கிட்டு ஓடுறது சரியா இருக்காங்க எல்லா சங்கங்களுமே ரெண்டு ரெண்டு ஆயிடுச்சு அதெல்லாம் ஒன்னா இருந்து செய்ய வேண்டிய வேலை ஆக்கப்பூர்வமான வேலை செய்யறதுக்கு இங்க ஆள் இல்லை அவன் அவன் அவன வேண்டியது தான் அவ்வளவுதான் வேற எதுவும் கேள்வி இருக்கா சூப்பரா பேசிருக்கேன் பாருங்க ஒரு மதுரக்காரு மதுரக்காரு புறநானூறு அகநானூறு தமிழ் பேசுறாரு நீங்க மேடம் எல்லாம் பாத்துருப்பீங்க அவ்வளவு அழகா டைலாக் டெலிவரி பண்ணிருக்காரு ரெண்டுமே தான் உயிர் உயிர் நமக்கு எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி நம்ம மொழி நமக்கு முக்கியம் நீ அந்த மாதிரி மீனிங்ல பாருங்க அதாவது தமிழ் வந்து பாருங்களேன் சுத்த தமிழ் பேசி ஒரு படம் எடுக்கிறது இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சமீபத்துல வந்த எந்த படத்துல இவ்வளவு தமிழ் வசனங்கள் இருக்கு சொல்லுங்க பாப்போம் அதனால் அதுதான் மற்றபடி படம் பார்த்தீங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணிங்க சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படம் ஓடுனா இன்னும் நிறைய நல்ல படங்களை நீங்கள் எங்கிட்ட வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம் அனைவருக்கும் நன்றி